உலக கோடீஸ்வரரின் மனைவியுடன் தொடர்பு. நம்பர் ஒன் பணக்காரர் எலான் மஸ்க் மீது கள்ளக்காதல் குற்றச்சாட்டு. விவாகரத்தில் முடிந்த திருமணம். நம்ம ஊர்ல எந்த சினிமா பிரபலத்தோட குடும்பத்துல விவாகரத்து அப்படின்னு ஒண்ணு நடந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒலி நடிகர் மேல தானா பழி விழுந்துரும். அதே மாதிரி இப்போ சர்வதேச அளவுல தொடர்ந்து பல சர்ச்சைகள்ல சிக்கிட்டு இருக்கிறவரு உலக பணக்காரர்கள் வரிசையில மொத ஆளா இருந்தவருன்னு சொல்லப்படுற எலான் மஸ்க். அப்படி எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாம இருந்தா வாழ்க்கையில சுவாரஸ்யமே இல்லே கோபால் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது ஒரு சர்ச்சையை இவரே கிரியேட் பண்ணி அதை உலாவ விட்டுருவாரு. இப்போ என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூகுள் நிறுவனத்தோட co-founder Sergey Brin அப்படிங்கிற ஒருத்தர் உலக கோடீஸ்வரர் தரவரிசை பட்டியல்ல ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. இவருடைய சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு நீங்க கேட்காட்டாலும் நான் சொல்வேன், ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. Just hundred and eighteen I mean நூற்று பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள். அதாகப்பட்டது நம்ம இந்திய ரூபாய் மதிப்புல சுமார் ஒன்பது லட்சத்து எண்பதாயிரம் கோடி அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப கம்மி தான் இல்ல? சரி இருக்கட்டும். அவருக்கு வயசு ஐம்பது. இவ்வளவு வேலைக்கு நடுவுல ஒரு அழகான பொண்ணு கூட காதலில் விழுந்தேன், I mean I'm fall in love அப்படின்னு சொல்லிட்டு கபால்னு விழுந்திருக்காரு. அந்த பொண்ணு தான் முப்பத்தி நான்கு வயதான nicholi sahnan அப்படிங்கிறவங்க. நம்ம செர்ஜி பிரின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கல்யாணமாகி இருந்த நிலையில முதல் மனைவியை டிவோர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாயிரத்து பதினெட்டாம் வருஷம் இந்த பொண்ணை காதலிச்சு கல்யாணமும் பண்ணிருக்காரு. இவங்களுக்கு குழந்தையும் பிறக்குது. ஆனா மூணு வருஷங்கள்லயே இவங்க சுமூகமா ஐ மீன் மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யறாங்க. இவங்களுடைய இந்த முடிவுக்கு என்ன காரணம்னு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய New York post, Washington post இது மாதிரி பல பிரபலமான பத்திரிகைகள் நம்ம பைல்வான் ரங்கநாதன் சார் மாதிரி தீவிர புலன் விசாரணையில இறங்கி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி அவங்க என்ன சொன்னாங்க? அதாகப்பட்டது இந்த அம்மணி ஷனான் ரொம்ப பெரிய கோடீஸ்வரரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா வாழ்ந்தாலும் அவங்களுக்கு இது பத்தல அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க உலகின் நம்பர் ஒன் பணக்காரரான நம்ம எலான் மஸ்க் கூட தவறான உறவுல இருந்திருக்காங்க. அதனாலதான் இவங்க கணவர் இவங்களை டிவோர்ஸ் பண்ணிருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. இத நம்ம எலான் மஸ்கும் நிக்கோலஸ் ஷனானும் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. உலகின் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்துல நடந்த இந்த விவாகரத்துக்கு உண்மையிலேயே என்ன காரணம்னு நம்ம சொல்வதெல்லாம் உண்மை புகழ் லக்ஷ்மி மேடம் தான் ஒரு டிபேட் ஷோ நடத்தி கண்டுபிடிக்கணும்னு நான் கேட்கல, மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்துல அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன் மயிலாட். சரி, ஓகே, மறுபடியும் வேற ஒரு கண்டென்ட்ல உங்களை சந்திக்க வரேன். ஆர்ஜே பந்தா பரணி வட்டா.